சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்கிறீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாரையுமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு. தமிழ் கடவுள். ஏன் தமிழ் கடவுள் அப்படின்னா, அதாவது சங்கத்தமிழ் அப்போ புராண இதிகாச காலங்களில் சங்கத்தமிழுடைய தலைவராக இருந்தவர் சிவபெருமான். அப்போ அந்த சங்கத்தில் வந்து புலவர்கள், இவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 4448 பேர் இருந்தாங்களாம். இந்த சங்கத்தமிழை வந்து படிக்கிறது, பாடுறது, இதெல்லாம் கவிதை பாடுறதெல்லாம். எப்போ வந்து முருகப்பெருமான் அப்பனுக்கே சொன்னாரோ இல்லையா, அப்பனுக்கு சொன்னார்ல, ஓமை பற்றி சொன்னார்ல, ஓமை பற்றி. அப்போது இதுக்கப்புறம் நம்ம தலைவராக இருக்கிறது தப்பு, என்னை விட முருகனுக்கு எல்லாமே அறிந்திருக்கிறது. அதனால் சங்கத்தமிழை பொறுத்த வரைக்கும் அடுத்த தலைமுறை, அடுத்த தலைவன் என்பவன் முருகன். முருகன் அந்த பதவி கொடுத்தாங்களாம்.